நெல்லை சந்திப்பு மேல விரதபுரம் பகுதியில் அமைந்துள்ள பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த சொக்கநாத சுவாமி மீனாட்சி அம்பாள் திருக்கோவில் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த விழாவிற்காக கோவில் நடை நேற்று அதிகாலை திறக்கப்பட்டு சொக்கநாதர் மீனாட்சி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து பொது மண்டபத்தில் சொக்கநாதர் மீனாட்சி அம்பாள் ஆகியோர் திருக்கல்யாண அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து கோவிந்தரும் சிறப்பு அலங்காரத்தில் கொலு மண்டபத்தில் எழுந்தருள சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காசி யாத்திரை, பாத பூஜை ஆகிய நிகழ்வுகள் நடத்தப்பட்டு திருக்கல்யாண வைபவம் மீனாட்சி அம்பாளுக்கு சொக்கநாத பெருமான் திருமாங்கல்யம் அணிவித்து வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு திருமாங்கல்ய சரடு மற்றும் கல்யாண விருது வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. விழாவை முன்னிட்டு தினமும் காலை மாலை வேளைகளில் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், திக்விஜயம் நடைபெற்று முடிவடைந்த நிலையில் நேற்று சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முத்தாய்ப்பாக இன்று காலை திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக தொடங்கியது. திருத்தேரோட்டத்தினை முன்னிட்டு அதிகாலையில் கீழமாசி வீதியில் உள்ள தேரடி பகுதிக்கு மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியா விடை சமேதராக கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அழைத்து வரப்பட்டு அம்மனுக்கும் சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான பெரிய தேரில் சுந்தரேஸ்வரர் பிரியா விடை சமேதராகவும் சிறப்பு அலங்காரத்திலும் மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலும் சிறப்பு அலங்காரத்திலும் எழுந்தருளினர். தேரோட்டம் தொடங்கும் முன்பு அங்குள்ள கருப்பண சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து பெரிய தேர் புறப்பாடாகி அதனைத் தொடர்ந்து சிறிய தேரும் புறப்பாடானது. சுவாமி அம்மன் திருத்தேருக்கு முன்பாக அலங்கரிக்கப்பட்ட யானை முன்னே செல்லும் போது அவற்றை தொடர்ந்து முதலில் விநாயகரும் இரண்டாவதாக முருகப்பெருமானும் தொடர்ந்து நாயன்மார்களும் அமர்ந்திருந்த சப்பரங்கள் செல்லும். சுவாமி அம்மனின் திருத்தேரானது மதுரை நகர வீதிகளான கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதிகளில் வலம் வந்து பின்னர் கீழமாசி வீதியில் உள்ள தேரடியை வந்தடைய உள்ளது. மாசி வீதிகளில் ஆடி அசைந்து வந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரின் முன்பாக ஏராளமான சிவபக்தர்கள் கைலாய வாத்தியங்கள் முழங்கியபடியும் பல்வேறு இசைகளை இசைத்தபடியும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பதிகம் பாடியும் ஹரஹர சிவா என பக்தி முழக்கம் விண்ணை பிளக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்று சுவாமி தரிசனம் செய்கின்றனர். திருவிழாவை காண மதுரை மற்றும் சுற்று வட்டாரங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் காவல்துறை சார்பில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வெங்கடேஸ்வரா நகரில் அமைந்துள்ளது செல்வ விநாயகர் ஆலயம். இந்த ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக இன்று நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கி புனித நீர் கடங்களை வைத்து யாகசாலை அமைத்து நான்கு கால யாக பூஜை நடைபெற்றது. இன்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி நான்காம் கால யாக பூஜை முடிந்து பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது.
பின்னர் புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேளதாள வாத்தியங்கள் மல்லாரி வாசிக்க மந்திரங்கள் முழங்க புனித நீர் கடங்கள் கோபுர விமான கலசத்தை அடைந்து கடங்களில் உள்ள புனித நீரை கோபுர கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தை காண ஏராளமான பக்தர்கள் குவிந்து கும்பாபிஷேகத்தை கண்டு செல்வ விநாயகரின் அருளை பெற்றனர். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வரக்கூடிய வேளையில் பத்தாம் நாள் விழாவான நேற்று காலை அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை எட்டு மணிக்கு மேல் அம்மன் சன்னதி வாயிலில் இருந்து புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் யானை வாகனத்தில் எழுந்தருள அன்னை மீனாட்சி அனந்தராயர் பூப்பல்லக்கில் அலங்கரிக்கப்பட்ட மலர்களால் மின்னொளி அலங்காரத்தில் அம்மன் சன்னதி வாயிலாக புறப்பட்டு நான்கு மாசி வீதிகளிலும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு மத்தியில் வலம் வந்து அருள் பாலித்தார். இந்நிலையில் திருக்கல்யாண வைபவத்திற்காக வருகை தந்த திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடனும் அருள்மிகு பவள கனிவாய் பெருமாளும் அம்மனோடு அம்மன் சன்னதியிலிருந்து புறப்பட்டு மாசி வீதிகளில் வலம் வந்து இரண்டு மாசி வீதிகளில் அருள் பாலித்தனர். ஒரே நேரத்தில் நமச்சிவாய என்ற கோஷமும் கைலாய வாத்தியமும் ஒரு புறம் முழங்க திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமியை பார்த்து பக்தர்கள் அரகுரா என்ற கோஷம் ஒரு புறம், பவள கனிவாய் பெருமாளை கண்ட பக்தர்களோ கோவிந்தா என கோஷமிட ஒட்டுமொத்த மதுரையை சைவ வைணவ ஒற்றுமைக்கு வித்தாக விளங்கக்கூடிய வகையில் மதங்களை கடந்து சித்திரை திருவிழாவாக மதுரை மக்களை கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு திருநாளில் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நான்கு மாசி வீதிகளின் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். நாமக்கல்லில் ராமநவமி விழாவினை முன்னிட்டு நாமக்கல்லில் ராமகிருஷ்ண சபா சார்பில் ஸ்ரீ ராமநவமி உற்சவம் நேற்று துவங்கியது. காலை சுவாமி வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து ராமர் படத்துடன் ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் நரசிம்ம சுவாமி கோவிலில் அமைந்துள்ள ராமர் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முல்லை மகாலில் முறைப்படி ஸ்ரீ ராமர் சீதை திருக்கல்யாண வைபவம் திருமாங்கல்ய தாரணத்துடன் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மோகன் பாகவதர் தலைமையிலான பஜனை குழு ராமபக்தி பாடல்களை பாடினர். நிகழ்ச்சியில் ராமகிருஷ்ண மாருதி, கனகசபா உறுப்பினர்கள் நாராயணன், ஹரிதாஸ் குருராஜன், பிரகாஷ், பாலாஜி முத்து பாகவதர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் பெரியநாயகி உடனாகிய செஞ்சடையப்பர் திருக்கோவில் திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனத்துக்கு சொந்தமான இருபத்தேழு திருக்கோவில்களில் ஒன்றாகும். தேவார பதிகம் பெற்ற சிறப்புடைய கோவில். தலவிருட்சம் பனைமரமாகும். இக்கோவிலில் இங்கு சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் அருண ஜடேஸ்வரருக்கு செஞ்சடையப்பர், தாளவனேஸ்வரர், ஜடாதரர் என்ற பெயர்களும் உண்டு. அம்பாளுக்கு பெரிய நாயகிக்கு பிரகன் நாயகி, தாளவனேஸ்வரி எனவும் பெயர்கள் உண்டு. இங்கு அம்பிகை அருந்தவம் இருந்து சிவபெருமானிடம் ஞான உபதேசம் பெற்றதும் இந்திரனின் சாபத்தால் ஐராவத யானை நாரதரின் சொற்படி இக்கோவில் தடாகத்தில் நீராடி செஞ்சடையப்பரை வழிபட்டு தன் முன்னுருவம் பெற்றதாக கூறப்படுகிறது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்னும் குறளுக்கேற்ப இக்கோவில் இறைவன் சுயம்புமூர்த்தி தடாகியின் அன்பிற்கிணங்கி திருமுடியை சாய்த்து மலர் மாலையினை ஏற்றுக்கொண்டதும் குங்கிலிய நாயனாரின் அன்பிற்கிணங்கி தலை நிமிர்ந்தார் என்பதும் இதன் புராணம். இக்கோவிலில் வாசுகியின் மகளான சுமதி என்னும் நாகக்கண்ணிகை வழிபட்டு அரித்துவசன் என்னும் மன்னனை மணந்து பின்னர் இங்கு பல்வேறு திருப்பணிகள் செய்து நிறைவாக முக்தியும் பெற்றார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மகோத்சவம் பதினோரு நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான ஸ்ரீ பெரியநாயகி உடனாகிய ஸ்ரீ அருண ஜடேஸ்வரர் தனித்தனி தேரில் எழுந்தருள தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தில் திருப்பனந்தாள் காசிமட அதிபர் முத்துக்குமார தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டார். நாளை அணைக்கரை கொள்ளிடம் ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத உத்தர நட்சத்திரத்தினை முன்னிட்டு இங்குள்ள ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய், அவல், விபூதி கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. அப்போது கோவில் மூலவர் பகவதி அம்மனுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. தேனி அருகே வீரபாண்டியில் மிகவும் பழமை வாய்ந்த கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக இருந்து வரும் நிலையில் தற்போது சித்திரை திருவிழா இந்த திருக்கோவிலில் நடைபெற்று வருகிறது. மேலும் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு தினசரி லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் வருகை புரியும் பக்தர்கள் வசதிக்காக ராட்டினங்கள், பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த அரங்குகள் அமைக்கப்பட்டு இரவு முழுவதும் செயல்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் காவல்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த திருவிழாவின் நான்காம் நாளின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெறும்.
இத்திருவிழாவுக்கு வருகை புரியும் பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வண்ணம் குறைதீர்க்கும் அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் நடைபெற்றது. அதிகாலை முதல் நடைபெற்ற இந்த அன்னதானத்தில் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று அன்னதானம் அருந்தி பயன்பெற்றனர். இந்த அன்னதான நிகழ்ச்சியினை கொடுவிலார்பட்டி ஆசிரியர் காமராஜ் சிவகுமார் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். மேலும் அறக்கட்டளை நிறுவனர் முருகேசன், கௌரவ தலைவர் கருப்பையா, அறக்கட்டளை தலைவர் சி ஆர் விக்ரமன், செயலாளர் ராஜபாண்டியன், பொருளாளர் பாண்டியராஜன், துணைத் தலைவர் முனியாண்டி, துணை செயலாளர் தங்கப்பாண்டி, செயற்குழு உறுப்பினர் தங்கப்பாண்டி மற்றும் நிர்வாகிகள் இந்த அன்னதான திட்டத்துக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் தொடர்ந்து அன்னதானத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் திருவிழாவிற்கு வருகை புரியும் பக்தர்களுக்கும் நீர்மோர் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவில் தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா பத்து நாட்கள் திருவிழாவாக வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த மே ஒன்றாம் தேதி சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்பு அமைந்துள்ள கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழா நாட்களில் காலை மாலை இரு வேளைகளிலும் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் ஒன்பதாம் திருநாளான இன்று நடைபெற்று வருகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் தனித்தனியாக அலங்கரித்து நிறுத்தப்பட்டிருந்த திருத்தேர்களில் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து காலை பத்து ஐந்து மணிக்கு சுவாமி பிரியாவிடையுடன் எழுந்தருளிய தேரை பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். சங்கரன் கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். சுவாமி அம்பாள் தேர் தனித்தனியாக கீழரத வீதியிலிருந்து புறப்பட்டு தெற்கிறத வீதி, மேலரத வீதி, வடக்கிறத வீதி வழியாக சுவாமி அம்பாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தபடி கீழரத வீதியில் உள்ள நிலையத்தை வந்தடையும். கோடை காலம் என்பதால் பக்தர்களின் தாகத்தை தணிக்க பல்வேறு அமைப்புகள் சார்பில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைத்து பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. சித்திரை பிரம்மோற்சவ திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் செய்திருந்தனர். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத்துறை வாகனம் மற்றும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் உள்ளிட்டவை தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. சித்திரை திருவிழா தேரோட்டத்தினை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகவும் எட்டு சுயமைத்த கஷேத்திரங்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ள நாங்குநேரி என்னும் வானமாமலை நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் மட்டுமே சடாரியில் நம்மாழ்வாரின் உருவம் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு வானமாமலை, நாங்குநேரி, தோத்தாத்ரி, ஸ்ரீ வரமங்கை நகர் என்று பல்வேறு பெயர்களும் உண்டு. இங்கு பெருமாளுக்கு தினந்தோறும் தைல அபிஷேகம் நடைபெறுகின்றது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் ஆண்டு முழுவதும் உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றது.
மிக சிறப்பாக கொண்டாடப்படும் சித்திரை பிரம்மோற்சவம் கடந்த முப்பதாம் தேதி ஸ்ரீமத் பரமஹம்ச தியாதி மதுரகவி ஸ்ரீ வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆசிகளுடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. அன்று முதல் தினமும் காலை பெருமாள் தாயார் தோளுக்கினியானில் வீதி புறப்பாடு மற்றும் திருமஞ்சனம், கோஷ்டி, தீர்த்த பிரசாதம் என நடைபெற்றது. இரவில் பல்வேறு வாகனங்களில் ஸ்ரீ வரமங்கா சமேத சுவாமி தெய்வநாயக பெருமாள் வீதி புறப்பாடு நடைபெற்றது. பத்தாம் திருநாளான இன்று காலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ வரமங்கா சமேத சுவாமி தெய்வநாயக பெருமாள் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் மேஷ லக்கணத்தில் தேருக்கு எழுந்துருளினர். சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து பெருமாள் தாயாருக்கு கற்பூர ஆரத்தி காட்டியதை தொடர்ந்து ஸ்ரீ வானமாமலை ராமானுஜ ஜி எஸ் சுவாமிகள் தேங்காய் விடல் போட்டு திருத்தேர் வடம் பிடித்து ஆரம்பித்து வைக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை இழுத்தனர். மக்களின் கோவிந்தா கோபாலா என்ற கோஷங்களுடன் தேர் நான்கிறது வீதிகளில் வலம் வந்தது. தென் தமிழகத்தில் தேர் முற்றிலும் மனித முயற்சியிலேயே இழுக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து மாலையில் பெருமாள் தாயார் மாலை மாற்றும் வைபவமும் இரவில் திருக்கல்யாணமும் நடைபெறுகின்றது. தேர் திருவிழா ஏற்பாடுகளை நாங்குநேரி ஸ்ரீ வானமாமலை ஜீயர் மடம் ஏற்பாடு செய்திருந்தனர். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் வரகுண பாண்டீஸ்வரர் சமேத நித்திய கல்யாணி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் சப்பரத்தில் வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஒன்பதாம் திருநாளான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. பெரிய தேரில் சுவாமியும் சிறிய தேரில் அம்பாளும் எழுந்துருளினர். சுவாமி தேரை ஆண்களும் அம்பாள் தேரை பெண்களும் இழுத்து சென்றனர். தேர் நான்கிறது வீதிகள் வழியாக சென்று கோவிலை வந்தடைந்தது. நாளை பத்தாம் திருவிழாவை முன்னிட்டு இரவு தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது.
கடலூரில் கூத்தப்பாக்கம் பகுதியில் உள்ள ஸ்ரீ பொன்விளைந்த களத்தூர் அம்மன் கோவிலில் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சாகை வார்த்தல் மற்றும் செடல் விழா நடைபெறுவதையொட்டி இன்று ஏராளமான பக்தர்கள் பொன்விளைந்த களத்தூர் அம்மனுக்கு விரதமிருந்து பொங்கல் வைத்து தங்கள் இல்லங்களிலிருந்து அம்மனுக்கு கொண்டு வரப்பட்ட கூழினை கோவிலில் உள் வளாகத்தில் வைத்து பின்னர் விநாயகர், முருகர், வள்ளி தேவானை, மாரியம்மன் மற்றும் மூலவர் பொன்விளைந்த களத்தூரம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகாதீபம் காட்டப்பட்டு பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டு பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த கூழ் பெரிய பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு பின்னர் மகா தீபாராதனைக்கு பின்னர் இவ்விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் கூழ் பிரசாதம் வழங்கப்பட்டன.